Welcome to the human expert Tamil. அனைவரும் நலமா, எப்படி இருக்கீங்க? எஸ், நம்மளோட நிகழ்ச்சியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஷோ அப்படிங்கிறது relationship relationship psychology. So அதை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னதான் திருமணம் அப்படிங்கிறது ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ என்ன தவமின்றி கிடைத்த வரமே அப்படி இப்படின்னு பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நீ சூரியன் நான் சந்திரன்கிற மாதிரியான சிம்பத்தியெல்லாம் க்ரியேட் பண்ணிட்டு போனாலும் கூட நமக்குள்ள மீன்ஸ் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே அதீதமான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது வந்து கொண்டே இருக்கிறது. ஏன் அப்படிங்கிறதே நம்மளால் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன ஒரு ஏன்னா அந்த கம்யூனிகேஷன் கேப் ஏன் ஏன் விழுந்தது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, என்ன காரணம் அப்படிங்கிறத நம்மளால் கண்டே பிடிக்க முடியல. இதுக்கு தான் இருக்கவே இருக்குது சைக்காலஜி. வாருங்கள் பார்த்து விடுவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. I'm your Rajkumar Pandian, psychological counsellor. முதல்ல சொல்லிட்டேன்னா okay, let us go for it. Misunderstanding often with spouse. First என்ன ரீசன் அப்படிங்கிறத பார்த்தலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது preoccupied with fear of rejection. Yes, நீங்கள் ஒரு வேளை கல்யாணம் செய்யும் பொழுது எப்படி பார்த்தாலும் இந்த கல்யாணம் அப்படிங்கிற திருமண பந்தம் அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் வந்து அது வந்து ஒரு ஈக்குவலான ஒரு சோசியல் ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய, ஈக்குவலான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் இருக்கிற, இல்லை ஈக்குவலான எமோஷனல் ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களுக்கு தான் நடைபெறுவதாக வந்து பொதுவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் அதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் பலவிதமான விஷயங்களை அவர்கள்ட்ட மறைச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணும் பொழுது, ஒரு வேளை அவர் உங்களிடமிருந்து மறைத்து கல்யாணம் பண்ணும் பொழுது, அப்போ அந்த விஷயங்கள்லாம் ரிவீல் ஆகும்போது நமக்குள்ளே என்ன ஒரு பயம் அப்படிங்கிறது வருதுன்னா, அவர் நம்மை விட்டு போய் விடுவாரோங்கிற ஒரு பயம் வருது. இந்த உண்மையெல்லாம் என்னை பற்றிய பல உண்மைகள் அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்துருச்சு. இப்போ என்னை அவர் விட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற பயங்கரமான ஒரு பயம் அப்படிங்கிறது எனக்குள்ளே வர ஆரம்பிக்குது. அது வர்றதுனாலே நான் என்ன பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், we have been we have been at a preoccupied thoughts. இந்த தாட்ஸ் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறனால நான் என்ன பண்ண ஆரம்பிக்கிறேன்னா, அப்போ பயப்படனா நான் என்ன பண்ண ஆரம்பிப்பேன், அவங்கள எப்படியாவது நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஓவர் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பேன். எங்கே போனாலும் என்ன, எங்கே போகிற, என்ன போகிற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு வேளை நீ வந்து ஒரு வேளை எக்ஸ்ட்ரா அஃபேர் அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னு பலவிதமான திங்கிங் அப்படிங்கிறது இது ஓரியன்டாக ஓடிக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய மனசில். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்பொழுது அது சம்மந்தப்பட்ட கேள்விகளை அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் அவர்களுக்குமான மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சும்மா சொல்லுவீங்க, இது பொசசிவ்னஸ்க்காக தான் நான் கேட்குறேன், நான் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ணலை, இதெல்லாம் நம்மளுடைய கல்ச்சர் அப்படி இப்படின்னு ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் கூட you have this feeling, you know you have a fear of rejection. இந்த விஷயங்கள்ங்கிறது என்றைக்குமே ஒரு பிரச்சனை தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, செகண்ட் விஷயம் அப்படிங்கிறது இன்ஃபீரியர் கான்வர்சேஷன். நமக்குள்ள நமக்கே தெரியாமல் அவர்களை கம்பேர் பண்ணும்போது கம்பேரிட்டிவ்லி நாம் வந்து நம்ம வந்து இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணும் பொழுது, ஒரு தாழ்வு மனப்பான்மையின் அடிப்படையில் நம்ம ஃபீல் பண்ணும் பொழுது கண்டிப்பாக என்ன வரும் அப்படின்னா, நம்ம அவங்களுக்கும் நமக்குமான கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும்னா இன்ஃபீரியர் கம்யூனிகேஷனாகத்தான் இருக்கும். அதென்ன இன்ஃபீரியர் கம்யூனிகேஷன்னா, அவர்கள் ஏதோ ஒரு டாப் ஆஃப் the எஜ்ஜில் இருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு மாடியில் இருக்கிறது போல், நம்ம கீழே இருக்கிறது போல். அப்படி இருக்கும்போது நம்ம பேசினா எப்படிப்பட்ட ஒரு பேச்சு கொடுப்போம் இல்லையா? நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக சத்தம் கத்தி கத்தி பேசுவேன் இல்லையா? அவர்கள் நம்மளுடைய எமோஷனை புரிஞ்சிக்கலையோ, அவங்க என்றைக்குமே நம்மளோட எமோஷனை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஜட்மெண்டல் அப்படிங்கிறது இங்கே வர ஆரம்பிக்கும். ஈவன் நான் என்ன எமோஷனில் இருக்கேங்கிறதே நான் ஆக்சுவலாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். நானாக அமைதியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துக்குவேன். ஓகே, நானாக சேடாக இருப்பேன், இல்லை நானாக ஏதாவது இருப்பேன், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாலும் நானும் சொல்ல மாட்டேன். ஆனால் என்ன நான் நினச்சிக்குவேன் அப்படின்னு சொன்னால் அவங்க என்னோட எமோஷனை புரிஞ்சிக்கல அப்படி. எல்லோரும் என்ன சைக்காலஜிஸ்ட்டாக அப்படியே மனசை திறந்து பார்த்து உள்ளதுக்கு படிக்கிறதுக்கு அப்படி இல்லை இல்லை.
ஓகே, ஸோ அப்படி வந்து நானாக என்ன பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னால், அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இதுதான். சைக்கலாஜிக்கலாக இந்த மாதிரியான பிஹேவியர் எல்லாத்தையும் நான் செய்ய ஆரம்பிப்பேன். ஓகே, அப்படின்னு நானாக ஒரு ஜட்மெண்ட்டுக்குள்ளே போய்க்குவேன். எனக்கு வந்து சரியாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கலன்னு அவ நானாக வந்து நினச்சிக்குவேன். இதுக்கு அவர் எனக்கு எல்லா விதமான விஷயங்களையும் வாங்கி தருவாங்க, எல்லா விதமான விஷயத்துக்கும் அவங்க வந்து என்னை இன்வால்வ் பண்ணுவாங்க, எனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் வந்து என்னை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டாங்க அப்படின்னாலும் எனக்குள்ளே பயங்கரமான கோவம் வரும் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இன்ஃபீரியர் கான்வர்சேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக உங்கள் இரண்டு பேர்த்திற்கும் இருக்க இடையில இருக்கக்கூடிய பாண்டிங் குறையும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது அதிகமாகும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஓகே, எமோஷனல் காம்ப்ளெக்ஸ், எஸ், நமக்கே தெரியாமல் நமக்குள் இருக்கக்கூடிய இந்த உறவுக்கு அப்பாற்பட்டு நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷனல் காம்ப்ளெக்ஸ், உணர்வு ரீதியான சிக்கல்கள். ஒருவேளை நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் நமக்கு இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களின் மூலமாக அது மூலமாக நம்ம பாதிக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? ஒரு போஸ்ட் ட்ரமட்டிக் ஸ்ட்ரெஸ் மூலமாக நம்ம பாதிக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? அப்போ அதாவது பழைய காலத்தில் நடந்த, நம்மளுடைய இறந்த காலத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு மோசமான சம்பவங்கள் அப்படிங்கிறது மூலமாக நான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். நான் அவங்கள்ட்ட ஏற்கனவே சொன்னது போல் அந்த மறைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கலாம். அப்படிலாம் இருக்கும் பொழுது எனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான எமோஷனல் காம்ப்ளெக்ஸ், பர்சனல் ஸ்டஃப் ஓரியன்டான எமோஷனல் காம்ப்ளெக்ஸ் என்பது இந்த உறவு முறையில் அதிகமான சிக்கல்களை ஏற்படுத்த, அதிகமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக மாறும். ஏன்னா அந்த விஷயத்தில் எனக்கு வந்து சரியான ஒரு மதிப்புங்கிறது கிடைக்கல, என்னுடைய வேலையில் எனக்கு சரியான மதிப்பு கிடைக்கலன்னொடனே இங்கேயும் எனக்கு வந்து சரியான மதிப்பு கொடுக்க மாட்டாங்களோ, எனக்கு வந்து சரியான முன்னுரிமைங்கிறது கொடுக்க மாட்டாங்களோ, என்னை மதிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபீரியாரிட்டி என்பது அவர்களுக்குள் வந்து அதை ட்ரைவ் பண்ண ஆரம்பிக்கும் அந்த எமோஷனுங்கிறது. That's a matter. Okay, இதை பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த ஒரு சொல்யூஷனுக்கு போயிடலாம். Okay, what is a poor bonding, third person intervention? Yes, இதை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நம்மள மாதிரியான ஆட்களுடைய இன்டர்வியூஸ்லாம் நம்மளுடைய சகாக்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது, ஏன்னா அந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுக்கணும்ல, அதுக்காக நான் நம்மளை போலவே சைக்காலஜிஸ்ட்லாம் இருக்கிறாங்களா, அவங்களோட இன்டர்வியூஸ்லாம் கொடுக்கும்போது பார்க்கும்பொழுது I'm not blaming them, but அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த தேர்ட் பர்சனோட இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. என்னுடைய ரிலேஷன்ஷிப்னுடைய முறிவுக்கு காரணம் அப்படிங்கிறது தேர்ட் பர்சனாக இருக்கிறாங்க. அதனால் அந்த தேர்ட் பர்சனோட இன்டர்வென்ஷனை கொஞ்சம் கம்மி பண்ணி வைங்க, அவருடைய தலையீடுங்கிறது இல்லாமல் செய்யுங்க அப்படின்லாம் சில பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க. You need understand that third பர்சனோட intervention சொல்லக்கூடிய, அதாவது மூன்றாவது பட்சம் மூணாவது நபர் மூன்றாவது நபர்களுடைய தலையீடு என்பதை உங்களால் தள்ளி வைக்க முடியாது. You need understand. உங்களுடைய அப்பாவோ உங்களுடைய அம்மாவோ அவர்களுடைய அப்பாவோ அம்மாவோ மாமனாரோ மாமியாரோ யாரோ ஒருத்தவங்க முக்கியமாக உங்களுடைய கல்யாணத்திற்கு மிக முக்கியமாக இருந்தக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ யாராவது ஒருத்தவங்க அவருடைய தலையீடு என்பது உங்களோட லைஃப்பில் வரத்தான் செய்யும். அதை ஏன் நம்மளால் தடுக்க முடியாது அப்படின்னா, we need to understand that அந்த தலையீடு வருவதற்கு மிக முக்கியமான காரணங்கிறது அந்த அளவுக்கு உங்களுக்கும் அவர்களுக்குமான இடையில் வந்து ஸ்பேஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது இருக்கிறனால தான், அந்த பாண்டிங் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லாதனால தான், ஓகே, அந்த ரிலேஷன்ஷிப்ங்கிறது அவ்வளோ வீக்காக இருக்கிறனால தான் ஈஸியாக அந்த தேர்ட் பர்சனோட இன்டர்வென்ஷன் என்பது இருக்கிறது. That's a matter. அப்போ அந்த ஸ்பேஸை வந்து யார் கொடுத்ததுங்கிறத யோசிக்கணும். ஒருவேளை நமக்கே தெரியாமல் அந்த ஒரு ஸ்பேஸை நாம வந்து கொடுத்துட்டோம். அப்படி கொடுக்குறனால தான் என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு டைலமோல இருக்கிறோம். ஓகே, இந்த இந்த ரிலேஷன்ஷிப் பற்றியான ஒரு டைலமோல இருக்கும் பொழுது ஈஸியாக தேர்ட் பர்சனோட இன்டர்வென்ஷன், அவருடைய மூன்றாவது பட்ச மூன்றாவது பட்ச நபர்களுடைய தலையீடு என்பது அது வந்துருச்சுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை அவர்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு பர்சனல் கெயின் ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்திற்காக அவர்கள் வந்து உங்களை வந்து ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அவங்கள ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ தேர்ட் பர்சனோட இன்டர்வென்ஷன் வருவதற்கு மிக முக்கியமான காரணங்கிறது அது ஏதோ வந்து அவர்கள் வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கிறதுக்காக கிடையாது. அவ்வளவு நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் என்பது வீக்காக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். That's a matter. Okay okay என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். What to do, analyse their mind first. Very very important thing. அவங்களோட மைண்டை முதல்ல அனலைஸ் பண்ணுங்க. அப்படி அனலைஸ் பண்ணும்பொழுது தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். என்னென்னா, நாம் ஜட்ஜ்மெண்டெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையா இல்லையாங்கிறதே முதல்ல தெரிய வரும். நாமளாக ஏதோ நினச்சிக்கிட்டு இருப்போம், உண்மையிலேயே அவர்கள் அப்படி செய்யக்கூடிய ஒரு ஆளாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்னை வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, டிஸ்கிரிமினேட் பண்ணிட்டாங்க, என்னை வந்து ஒதுக்கி வச்சிட்டாங்க, எனக்கு இவங்க பத்திரிக்கையில் என்னுடைய பேர் போடல, அது பண்ணல, இது பண்ணல, அவங்களுடைய மச்சான் அவங்களுடைய தம்பி வெளிநாடு போகும்போது என்கிட்ட சொல்லவே இல்லை, சம்திங் சம் you know இந்த மாதிரியான பல காரணங்கள் அப்படிங்கிறது இருக்கலாம். பட் அதற்கு உண்மையான அந்த கா அந்த விஷயங்களுக்கு பின்னாடி, அந்த பிரச்சனைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான காரணங்கள் என்னங்கிறது நமக்கு தெரியாமலே போயிருக்கலாம். ஓகே, ஸோ அதை அந்த அது இந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறனால நம்ம ஏதோ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே போயிருக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, we need to analyse their mind. அவங்க மைண்டை நீங்கள் அனலைஸ் பண்ணணும்னா முதல்ல மனோ ரீதியாக அவர்கள் பக்கத்தில் நீங்கள் போகணும். எவ்வளோதான் ஒரே ரூம்குள்ளே நீங்கள் இருந்தாலும் கூட மனதளவில் நீங்கள் அவரிடமிருந்து தூரமாக இருந்தீங்கன்னு சொன்னால், அவங்களோட எமோஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இல்லைன்னு சொன்னால், ஏதோ ஒரு காம்படிஷனில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா, என்னோட எமோஷனை முதல்ல நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு, அப்புறம் நான் உன்னை இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சேலஞ்ச் பண்ணுற மாதிரி வந்து they are not your competitor, right? But அவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து அப்படியே ஒரு போட்டியாளரை போல் அவர்களை நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் மனதளவில் அவரிடமிருந்து தூரமாகத்தான் நீங்கள் இருப்பீங்க. அப்படி இருந்தீங்கன்னா அவர்கள் மனசில் என்ன நடக்குதுங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரியாது. அப்படி தெரியாத போது அவ்வளோதான், நீங்கள் தான் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு நீங்களா ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்க வேண்டியதான். That's matter. Okay, so we need to analyse their mind, which is very very important thing. அவங்க மைண்டை அனலைஸ் பண்ணுங்கள், அவங்க பக்கத்தில் இருங்க, எம்பத்தட்டிக்கலாக பாருங்கள், அவர்களுடைய சைட்லேருந்து அந்த பிரச்சனையை புரிந்து கொள்ள பாருங்கள். Okay, then second important thing, find out inferior root cause. Yes, நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது, அதற்கு காரணங்கள் என்னென்னங்கிறத கண்டுபிடிக்கும். அந்த தாழ்வு மனப்பான்மையை சரி செய்வதற்கான வழிகள்ங்கிறது அதிலேயே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. உங்களால் அந்த உங்களுக்கு உங்களுக்குள்ள கூடிய இன்ஃபீரியாரிட்டி உங்களால் ஃபீல் பண்ண முடியுது, பட் அது எதனால் வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்க முடியலன்னா please come for the online counselling section. நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும். ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணிடலாம். அப்படி அனலைஸ் பண்ணும்போது அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் we can discuss. Okay, அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். Third important thing, address over control or poor empathy. நாம் ஏன் வந்து உண்மையிலேயே அவர்கள் மீது வந்து நம்ம எம்பத்தி இல்லாமல் இருக்கிறோம், அவருடைய உணர்வுகளை நம்ம ஏன் புரிஞ்சிக்காமல் இருக்கிறோம், அதை விட நமக்கு என்ன பெரிய வேலை? Okay, and we need to address why are we controlling. Over control ஏன் பண்ணுறோம் அவங்கள? அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் தானே, நம்மளுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகள் எல்லாமே அவங்களுக்கும் இருக்கும் தானே. நம்ம எப்படி நம்மளுடைய அம்மா அப்பா மேலே வந்து பாசங்கள் வச்சுருக்கோமோ அவங்களும் பாசம் வச்சுருப்பாங்க தானே.
நாம் எப்படி வெளியில் சுற்றுறோம்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு வேறு மாதிரியான எமோஷனுங்கிறது அவங்களோட ஃப்ரீடமை அவங்களோட எமோஷனை வென்டிலேட் பண்ணுறதுக்கு வேறு வழிகள்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சி வச்சிருப்பாங்க தானே. அது எதுக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்? அது எதுக்கு எப்போ பார்த்தாலும் என்னமோ பெரிய ஒரு ஜட்ஜ் மாதிரி நம்ம அதை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அப்படி வந்து அவசியம் இருக்க அப்படிப்பட்ட ஒரு அவசியமே இல்லாத ஒரு விஷயத்தை செய்கிறனால இந்த ரிலேஷன்ஷிப்பில் மிகப்பெரிய ஒரு பாண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு பாண்டிங் பிரேக்குங்கிறது ஏற்படுதுங்கிறது உண்மை தானே. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? We need to address why are we doing like that. நாம் அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எம்பத்தட்டிக்கலாக யோசிக்க ஆரம்பிக்கணும். அவருடைய உணர்வுகளை அவருடைய சைட்லேருந்து நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத ஆக்சுவலாக நம்ம வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். Okay, counselling would be the best way. Yes, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களால் அனலைஸ் பண்ணி பார்க்குறீங்க, உங்களால் அந்த அளவுக்கு அது சரியாக புரிஞ்சிக்க மாட்டேது, ஒரு ஐடியாவே இருக்க மாட்டேது, பயங்கரமான ஒரு எமோஷனல் ட்ராப்பில் நான் இருக்கிறேன்னு சொன்னால் please come for the online counselling. Okay, இதை வந்து நம்ம தெளிவாக நம்மளால் வந்து இது பண்ண முடியும். ஓகே, இந்த விஷயங்களை தெளிவாக டிஸ்கஸ் பண்ணி நம்மளால் அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்க முடியுமோ அந்த ஸ்டெப் எடுத்துக்கலாம். That is what. So thank you so much Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.